வணக்கம். கண்ட்ரோல் யூனியனானது எமது சேவையினை கடந்த 30 வருடங்களாக இலங்கையில் செயற்படுத்தி வந்தாலும் கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து எமது சேவையானது வடமாகாணத்திலும் வியாபித்துள்ளது. எமது சேவைகளில் பிரதானமாக Agriculture செக்டரில் இருக்கிற சகல தரச் சான்றிதழையும் எங்களோட வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதை விட Aquaculture அண்ட் Fisheries சம்பந்தப்பட்ட இருக்கின்ற சகல சர்டிஃபிகேஷன் சேவைகளும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். Sustainable Tourism, Textile industry, food சேஃப்டியில் GMP, ISO 22000 தர போன்ற தரச் சான்றிதழ்களையும் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள அனைத்து எக்ஸ்போர்ட்டர் அண்ட் செமி செக்டரில் இருக்கிற அனைவருக்கும் நாங்கள் வழங்கி கொண்டு வருகின்றோம்.
வணக்கம், நான் கவிஷானி பாலச்சந்திரன். இங்கே குவாலிட்டி சூப்பர்வைசராக வந்து ஒர்க் பண்ணுறேன். இங்கே வந்து மெயினாக 9 ப்ராடக்ட் வந்து செய்கிறோம். பீனட் பேஸ்ட் ப்ராடக்ட் தான் வந்து மெயினாக இருக்குது. மற்றது இங்கே வந்து நாங்கள் நல்ல குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸை வந்து மெயின்டைன் பண்ணி செய்து கொண்டு இருக்கிறோம். GMP certificate வந்து எடுத்திருக்கிறோம்.
எமது பேர் சோமசுந்தரம் ஸ்ரீதரன். நான் முல்லை அக்ரி பிஸ்னஸின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக கடமையாற்றுகின்றேன். கம்பெனியை பொறுத்தவரையில் இது ஃபார்மர்ஸ் கம்பெனி. அதாவது நாங்கள் விவசாயிகளிடமிருந்து எங்களோட கம்பெனிக்கு சொந்தமான பங்குதாரர் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட பொருட்களை கொள்வனவு செய்து இங்கே வந்து பொறுமதி சேர் உற்பத்திக்கு மாற்றப்பட்டு அந்த நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து நடந்து பெற்று கொண்டிருக்கிறது.
Hello, I am Tivijan. I am working here at Jaffna Horticulture Private Limited as a quality assurance manager. This is one of the food production factory in Jaffna, and we have organic farms and inorganic farms in 5 places also. Mainly here we are processing spices, flours and also frozen items. So mainly we are exporting USA and Canada. If we are doing so, we need some standards and certification to reach our specific markets. So for this purpose, we have organic certification and ISO 22000 certification. If we are targeting the Europe countries, we need EU organic, and for USA, USDA organic. So in those cases, for us, Control Union supporting us for those certification. We are working with them for last 2 years regarding ISO and organic certification. It will be very useful for us and also to improve our market internationally. And this is the turmeric powder, organic turmeric powder produced by Jaffna Horticulture Private Limited. And this one we have standard ISO, USDA and EU organic.
This is one of the product of Jaffna Hari powder. This is ISO 22000 certified product.
I am Sitiha, working as farm manager in Jaffna Horticulture Private Limited. We are cultivating more than 50 acres mango, more than 6,000 trees with the help of Control Union. We have EU, USDA certificate too.
Jaffna horticulture நாங்கள் 5 வருஷமாக இங்கே வேலை செய்கிறோம். நாங்கள் எந்த வித கெமிக்கலும் பாவிக்கிறதில்லை. நாங்கள் வேணி கொம்போஸ்ட், மற்றது இலக்கரசல், 3G அது அப்படி இதெல்லாம் கொண்டு பாவிச்சு தான் நாங்கள் இந்த ஆர்கானிக் ஃபார்மை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த ஃபார்முக்கு சென்ட்ரல் யூனியன் மூலமாக ஆர்கானிக் சர்டிஃபிகேட் எடுத்திருக்கிறோம்.
நான் மரியதாஸ் மரியநேசன். என்னுடைய ஃபேக்ட்ரி வந்து MNKT international private limited. என்னுடைய உற்பத்தியிலே பால் உற்பத்தி பொருட்கள், குறிப்பாக சுவையூட்டப்பட்ட பால், 8 சுவைகளில் சுவையூட்டப்பட்ட பால் உற்பத்தி செய்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நான் விற்பனை செய்து வருகிறேன். சென்ற வருடம் கண்ட்ரோல் யூனியனூடாக நான் இந்த GMP சர்டிஃபிகேட்டை வந்து நான் இன்றைக்கு பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக நாங்கள் கண்ட்ரோல் யூனியனூடாக இதற்கு அடுத்த கட்டமான HACCP சர்டிஃபிகேஷனுக்கும் ISO சர்டிஃபிகேஷனையும் எடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம்.
இம்முறை 2025ஆம் ஆண்டில் நடைபெற்ற Jaffna International Trade Fair இல் நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணினாங்க. அதில் கலந்து கொண்ட அனைவரும் எமது சேவையினை அறிந்து கொண்டனர். மேலும் எங்களுடன் கடந்த காலங்களில் வேலை செய்த அனைவருக்கும் உரிய தரச்சான்றிதழானது ஜெஃப்னா எக்ஸிபிஷனில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதற்குரிய காணொளிகளையும் நீங்கள் இங்கு பார்க்கலாம். மேலும் எதிர்காலத்தில் ஏற்றுமதியாளர்கள் உங்களுக்கு தேவையான தரச்சான்றிதழ் ஏதும் வேணும் என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் மையமாக அமைந்துள்ள எமது ஆஃபீஸின் ஊடாக உங்களுக்கு தேவையான சகல சேவைகளையும் எங்களூடாக பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.